அப்ப இப்ப கண்ணை கொண்டு பார்க்கிற அந்த பார்வை, கண்ணை கட்டுப்பாடுடைய அந்த பார்வை, இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், நீங்க இந்த இப்போ ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒன்றை பார்த்து செல்லுங்க, அப்போ என்ன இருக்கண்டு?
மரம் ஒன்று இருக்குது.
ரைட். நீங்க முதல் அதை பார்த்த உடனே முதல் உங்களோட பார்வைக்கு தெரிஞ்சது என்ன? நீங்க மரத்தை தானே பார்த்தீங்க,
தோற்றமா? ஓ,
ரைட். பார்த்த உடனே முதல் தெரிஞ்சது என்ன உங்களுக்கு? எல்லாரும் போகணும் பண்ணா ஏதாவது ஒவ்வொன்றை பாருங்களேன், பார்த்து வச்சுக்கோங்க.
மரத்துல முதல்
நான் சொல்ற உதாரணத்தை வச்சு விளங்கிடுங்க. நீங்க முதல் எதை பார்த்தீங்க?
அறிவு
நான் இலைய பார்த்தேன்.
அதுக்கு முதல் எதை பார்த்தீங்க?
அதுல தோற்றத்தை தோற்றம் தானே தெரியுது.
அதுக்கு முதல் மாமரத்துக்கிட்ட மாமரத்தையா பார்த்தீங்க?
இல்ல, சும்மா ஒரு மரம் உண்டு, பூ கண்டு மரம் உண்டு.
ரைட். அந்த பூக்கண்டு மரத்துக்கிட்ட லைட்டுகள் போட்டிருக்கா?
ஓ, வெளிச்சத்துக்கு தெரியுது.
ஓ பண்ணி போட்டு பார்த்து சொல்லுங்க, முதல் எதை பார்த்தீங்க?
இருட்டா இருக்கும்.
லைட் ஆஃப் பண்ணி போட்டு இப்ப பார்த்தா என்ன தெரியும் முதல்?
இருட்டா இருக்கும்.
அப்ப லைட்டை போட்டு போட்டு பார்த்தா முதல் என்ன தெரியும்?
இருட்டா ஒண்ணு மரம்.
வெளிச்சம். வெளிச்சம் தெரியுது.
அப்ப நீங்க முதல் வெளிச்சத்தை பார்த்திருக்கிறீங்க,
இல்லை, வெளிச்சத்துக்குள்ள அந்த தோற்றம் விளங்குது.
அதுக்கு பிறகுதானே தோற்றமும் தெரிஞ்ச, இலையும் தெரிஞ்ச, மரமும் தெரிஞ்ச, ஒரு மரம் ஒன்று இருக்கின்றே தெரிஞ்சது அதுக்கு பிறகுதானே
ஆமா.
இல்லையா? அப்ப இப்ப இந்த வெளிச்சத்தை நான் முதல் பார்த்தேனுங்கிறது எனக்கு அந்த பார்வை காட்டி தந்துச்சா?
இல்ல.
காட்டி தரல. ஆனா அது முதல் பார்த்திருக்கு வெளிச்சத்தை தான். ஏன்னா அந்த வெளிச்சம் தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அந்த வெளிச்சம் படுற அந்த பொருட்கள் எல்லாம் இந்த பார்வைக்கு தெரிய வேண்டி வந்துச்சு.
ம்.
ம்.
அப்ப எப்படி பார்த்தாலும் அந்த கட்டுண்ட பார்வையாக வெளியானாலும் அதுக்கு ஒரு வெளிச்சம் தேவைப்படுது ஒரு பொருளை பார்க்கறதுக்கு,
ஓ.
இல்லையா? அப்ப ஒரு இருட்டில அது என்ன செய்யாது, பார்க்காது. இப்ப அதே மாதிரி நீங்க அந்த கட்டுண்ணாத பார்வைய கண்ணை மூடின உடனே நீங்க உங்களை பார்க்கிற அந்த பார்வையில நீங்க தெரிகிறேன்னா உங்களுக்கு அங்க என்ன தேவைப்படுது? உங்களுக்கு நீங்க தெரிகிறீங்கிறத நீங்க உணர்றேன்டா நானுங்கிறது வெளிச்சம் என்ன பயணி தேவைப்படுது?
வெளிச்சம்,
அறிவு.
அங்க இருக்கிறது அறிவு.
அறிவு.
அங்க என்ன செய்யுதுன்னா வெளிச்சம்ங்கிறது என்னன்னா ஐனைக்கு அறிவு. அது என்ன எப்படி சொல்றா, உள்ளமனும் வீட்டினிலே உறங்குகிற உன் லைட்டை பல்பை போட்டு விடு தம்பி என்று எழுதியிருந்தா நமக்கு விளங்கியிருக்கும்.
அறிவு அறிவு வந்து சொல்றாரு.
அப்ப ஏன்டா அங்க பல்ப் இல்லையே, பல்பையும் சூச்சையும் அங்கேயும் கொண்டு போய் வச்சோம்டா பழக்க வழக்க அடிப்படையில அங்க போய் சூச்சை போட்டு லைட்டை போட்டு தான் நான் இருக்கேனா இல்லையாண்டு கண்ணை மூடிட்டு பார்க்கணும் இல்லையா? அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கேன்டா, ஐனைக்கு அந்த வெளிச்சம்ங்கிறது என்னண்டா அங்க அறிவறிக்கு, நான் அறிவெடுக்க வேண்டியிருக்கு.
ம்.
அந்த அறிவு என்ன ஐனைக்கண்டா மிச்சம் கொள்ளையா உள்ள விஷயம் இல்லை.
ம்.
என்னது அந்த அறிவு?
நாங்கள் உணர்வு.
நான் இருக்கேன்.
ம்.
இப்ப வெளிச்சம் நமக்கு இன்ன இந்த மரம் நிக்கண்டு காட்டி தந்த மாதிரி அறிவு நீங்க இருக்கிறீங்கிறத உங்களுக்கு காட்டி தரணும்னா முதல் எண்ணத்தை எடுக்கணும். ஐனைக்கு
நாங்கள் உணர்வு எடுக்கத்தான் வேணும். நான் தான் இருக்கிறேன் நம்பணும்.
நான் இருக்கேன், நானுங்கிற அந்த எண்ணம் அந்த உணர்வு இருக்கிறதால ஐனைக்கு நான் இருக்கேன் என்று இப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கேன்னா அந்த அறிவெடுக்க வேண்டியிருக்கு. சரியா? இப்ப அந்த அறிவை தட்டி ஒழிப்பிட்ட உடனே அந்த அறிவு தான் நீங்க இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரும்.
ம்.
ஆனா உண்மையில நீங்க இருக்கிறீங்களா இல்லையா? இப்ப ஐனைக்கு நீங்க கட்டுண்டவனாகவோ கட்டுண்டாத நிலையிலேயோ உங்களோட இடிப்பொண்டு இருக்கா இல்லையா?
இருக்கு.
நீங்க ஒரு கதிரையை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் ஆரம்பம் கதிரையை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆளா இருந்துக்கிட்டு நீங்க இல்லை என்று நினைக்கலாமா?
ம். இல்ல நினைக்கல.
அப்ப இப்ப கண்ணை மூடினத்துக்கு பிறகு பார்வை என்ன செய்யுதுண்டா, நான் இருக்கேன் என்று சொல்லி ஒரு உண்மையை எனக்கு அந்த பார்வை உணர்த்தி தரணும், உணர்த்தி தருது.
சரியா? இப்ப ஐனைக்கு கண்ணை மூடினோன்னு எல்லாரும் எடுக்கிற ஆரம்பிக்கிற ஒன்றுமே இல்லைங்கிறது தான். இருட்டறிக்கி ஒன்றுமே இல்லை, இதைத்தான் எடுக்கிற இல்லாமல் அந்த இருட்டறிக்கு இருட்டை கண்டது யாரு, ஒன்றுமே இல்லைன்னு கண்டது யாரு? அப்ப ஒன்றுமே இல்லை என்றும் இருட்டா இருக்கென்றும் நான் ஒரு ஆள் இருந்துகிட்டு காண்றனுங்கிறத எடுக்க மறந்துடுறேன்.
ம்.
அப்ப ஐனைக்கும் தன்னை மறந்துடுறேன். ஏனென்றா ஐனைக்கு அப்படி மறக்கிறதுக்கு காரணம், ஏன் ஐனைக்கு அப்படி ஒரு மறதி வருகுதுண்டா, நானண்டா இந்த புலன்கள் எல்லாம் இருக்கணும், கண் இருக்கணும், மூக்கு இருக்கணும், வாய் இருக்கணும், இப்படி எல்லாம் இருந்தா தான் நான் இருக்கணும்னு சொல்லி நான் உணர்ந்து ஒரு பழக்க வழக்கத்தில நான் இருக்கேன்.
பழக்கம்.
அப்ப இந்த பழக்க வழக்கம் அடிப்படையில கண்ண மூடினத்துக்கு பிறகும் நான் இருக்கணும், இருந்தா தான் நான் இருக்கேன் என்று எடுக்கணும் என்று சொல்லி அங்க வந்து உங்களுக்கு புத்தி சொல்றவங்க யாரு?
ம். நான் தான்.
அந்த உச்சந்தியில குந்திட்டு இருக்கிற அவன் அந்த சந்தியில குந்திட்டு இருக்கான். அவன் வந்து செல்லுவான், இங்க உனக்கு ரெண்டு கண்ணை காணலையாப்பா, இங்க உனக்கு ரெண்டு காதை காணலையே, இங்க உனக்கு ரெண்டு கால் ரெண்டு கைய காணல, அப்படி இல்லாம நீ நான் இருக்கேன்னு எப்படி எடுப்பானே?
ம்.
அதனால நீ என்ன செய், ஒன்றும் தெரியுது இல்லைன்னு இருட்டறிக்கன்று. இப்படி எல்லாம் எடுக்க சொல்லி அவன் அந்த அறிவை என்ன செய்கிறான், ஓ பண்ணி வைக்கான், உறக்கத்தில போட்டுடுறான். அது உறங்க வைக்கான் அந்த அறிவை. அப்படி சொல்லி சொல்லி இந்த தட்டி ஒழுப்ப வேண்டிய ஒரு அறிவு உண்டா இன்னைக்கு என்ன செய்ய வைக்கானண்டா, அவன் அந்த ஓ பண்ணி வைப்பமே சூச்ச, இப்ப வெளிச்சம் வராட்டி நமக்கு முன்னுக்கு நிக்கிற மரம் தெரியாதே, அது மாதிரி ஐனைக்கு அந்த தட்டி ஒழுப்ப வேண்டிய அந்த அறிவை அவன் என்ன செய்யறான்,
பண்ணி வைக்கான்.
அவன் பண்ணி வைக்க ஒழும்ப உருவான் இல்லை, உறக்கத்திலே வைக்க.
பண்ணிடுறோம்.
அதை ஓஸ்தாது ஒரு பாட்டில எப்படி சொல்றாங்க, கெட்ட நரகத்தின் பெயர் அறிவு உறக்கம்ங்காங்க. எப்படி சொல்றாங்க, அறிவு உறக்கம், அது என்னையா கெட்ட நரகமா. இப்ப அவன் என்ன சொன்னான்டா, ஐனைக்கு நான் நரகத்திலே வேற நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கான்பா. அப்ப அவன் அந்த அறிவை உறங்க வச்சு அவரை கொண்டு போய் என்ன செய்யறான்டா, நரகத்தில நிரப்புறான்.
ஓ.
அந்த நரகத்தில நிரப்புறேங்கிறதுக்கு என்ன அர்த்தம்டா, அந்த ஊடகங்கள் எல்லாத்தையும் உண்மையை உணராத, உண்மையை உணர்த்தி தராத அந்த ஊடகங்களை நான் என்று நம்ப வைக்கிறது தான்.
அதைத்தான் உஸ்தாது ஊடகங்கள் உண்மையை உணர்த்தி தராது. நீ அந்த ஊடகத்தை நம்பாத. ஊடகங்கள் உணர்த்துவதெல்லாம் மாயேன. அந்த பாட்டை எப்படி சொல்லுங்க அப்போ.
ஊடகங்கள் உணர்த்துவதன் உண்மை, ஊடகங்கள் உணர்த்துவதன் மாய்க்கேந்து உணர்வோர் சித்தி வருவார்.
அந்த பாட்டை எடுங்க, அந்த அந்த பின்னுக்கு பாருங்க. அப்படி மாயி என உணர்றவர் தான் சித்தி பெறுவாராம். நான் அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தினா அடுத்த கட்டம் முழங்கும் உங்களுக்கு.